வணக்கம் and welcome to the show interesting info. December பதிமூணு இன்னைக்கு அக்காடியன் ரிமெம்பரன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே கனடாவில் அனுசரிக்கிறாங்க. ஆக்சுவலி அக்காடியன் அப்படின்ற ஒரு நேம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இனக்குழு மக்களுக்கும் இருக்கும். அவங்களோட history எடுத்தோம்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே போகும். அது துருக்கி நாட்டை சார்ந்தவங்க. இவங்க கனடாவில் இருக்கக்கூடிய ரெண்டுத்துக்கும் ஒரு கன்ஃபியூஷன் வந்துடக்கூடாதுன்றதுனால முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த பர்சன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சினுடைய ஒரு வம்சாவழியை சார்ந்தவங்க தான். இவங்க கிங் வில்லியம்ஸ் போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் நடந்தது. அது மூலமாக ஆங்கிலேயர்களுடைய கண்ட்ரோலில் இருந்தாங்க. அது தொடர்ந்து இவங்க ஃப்ரான்ஸுக்கு அப்படியே இவங்களோட பகுதின்றது மாற ஆரம்பிச்சுது. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃப்ரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க, நீங்கள் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் எங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கையொப்பம் இடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களுடைய விசுவாசம் மேலே நீங்கள் சந்தேகம் வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க கேள்வி எழுப்ப இவங்களுக்கு கோவம் வந்து உடனே அவங்க நாடு கடத்தலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி பதிமூணு காலனிகளாக பதிமூணு பிரிவாக பிரித்து பிரிட்டன் ஃப்ரான்ஸினுடைய நாடுகளுக்கு இவங்களை அப்படியே நாடு கடத்துறாங்க. இப்படி மூணாயிரம் பேர் ஃபஸ்ட் டைம் நாடு கடத்தும் போது அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கப்பல் மூழ்கி கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பேர் இறந்தும் போகிறாங்க. இப்படி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலுக்கு இடைப்பட்ட காலத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூறு பேர் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. இப்படி அவங்களுடைய சொந்த பிறப்புரிமைகள்லாம் வந்து மீறப்பட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய கொடுமைன்றது நடந்திருக்கு இந்த நாடு கடத்தல் மூலமாக. இந்த ஒரு நிகழ்வை நினைவு கூறணும் தான். ஏன்னா இப்போ கனடாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது பெரிய இனக்குழு மக்களாக இந்த அக்காடியன்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சிறப்பு கொடுக்கணும் அப்படின்றதுனால உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் இந்த அக்காடியன் ரிமெம்பரன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டில் அந்த ஃபஸ்ட் டைமாக பிரான்ஸ் எட்வர்ட் தீவுலேருந்து இவங்க நாடு கடத்தப்பட்ட அந்த நாளை நினைவு கூர்ந்து இன்றைக்கி அனுசரிக்கிறாங்க டிசம்பர் பதிமூணில். நெக்ஸ்ட் இன்னைக்கு martial law victims remembrance day அப்படின்னு சொல்லிட்டு போலாந்தில் ஒரு டேவை அனுசரிக்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஜருசெஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மூலமாக இராணுவ சட்டம்ன்றது அவங்க நாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டுச்சு போலாந்தில். இது ஒரு மிகப்பெரிய லெவலில் மக்களுக்கு எதிர்ப்பு கலப்ப எல்லாரும் போராடவும் ஆரம்பித்தாங்க. இல்லை மாணவர்கள் முதல் கொண்டு எல்லா துறையை சார்ந்தவங்களும் போராட்டங்கள் பண்ணாங்க. அந்த போராட்டங்கள் நடக்கும்போது அதை அடக்கி கொடுக்கணும்னு நினச்ச சமயத்தில் கிட்டத்தட்ட நூறு பேர் அவங்க கொலையும் பண்ணிட்டாங்க அரசு சார்ந்தவங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்வுன்றது அதுக்கப்புறம் பெரிய அரசியல் மாற்றங்கள் வந்து அவங்களுக்கு சுதந்திரம்ன்ற எல்லா விஷயமும் கிடச்சிது. பட் இருந்தாலும் இதில் உயிர் நீத்தவங்களை நினைவு கூறணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் இன்றைக்கி மார்ஷியல் லா விக்டிம்ஸ் ரிமெம்பரன்ஸ்னு சொல்லிட்டு பொலாந்தில் அந்த இராணுவ சட்டம் அமலாக்கப்பட்ட அந்த நாளை நினைவு கூர்ந்து அனுசரிக்கிறாங்க டிசம்பர் பதிமூணில். நெக்ஸ்ட் இன்னைக்கு நான்கிங் படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு சீனாவில் ஒரு டேவை அனுசரிக்கிறாங்க. இது சீனாக்கும் ஜப்பானுக்கும் நடந்த அந்த வார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும், அதாவது ஜப்பான் வந்து கடைசி அந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் சரணடைகிற வரைக்கும் இந்த பிரச்சனை போச்சு. கிட்டத்தட்ட ஆறு வாரம் என்ன பண்ணாங்க, சீனாக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களையும் போராளிகளையும் கொலை பண்ணாங்க. இதில் மட்டுமே கிட்டத்தட்ட மூணு லட்சம் வரைக்கும் மக்கள் இறந்து போயிருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த குறிப்புகள்லாம் இருக்குது. ஸோ இவ்வளவு பேர் அந்த இதில் இறந்து போனாங்களே, தன்னுடைய நாட்டுக்காக உயிர் கொடுத்தாங்களே அந்த சீனாக்காக, அவங்கள நினைவு கூறணும்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான். கடைசியாக எப்படியோ அந்த செகண்ட் வேர்ல்டு வார் முடியும் போது ஜப்பான் சரண் அடைஞ்சதுனால இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க ஒரு பெரிய விடிவு காலம் கிடச்சிது. ஸோ அப்படி கிடச்ச அந்த ஒரு நாளை தான் இன்றைக்கி வந்து நான்கிங் படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைவு தினமாக அனுசரிக்கிறாங்க சீனா. நெக்ஸ்ட் இன்றைக்கி நுசந்தரா டே அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேஷியாவில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் தீவுகளை உள்ளடக்கிய உலகத்தினுடைய மிகப்பெரிய தீவு நாடுனா அது இந்தோனேஷியா. ஸோ அந்த பெருமைக்குரிய அந்த ஒரு நிகழ்வுன்றது நடந்தது இந்த நாளாக பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஜுவாண்டா பிரகடனம்னு சொல்லிட்டு ஒரு பிரகடனத்தை ஏற்றுனாங்க.
இது அந்த சமயத்தில் மந்திரியாக அந்த பர்சன் ஜுவாண்டா கர்தாலி ஜாஜா அப்படின்ற ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க மூலமாக இந்த பிரகடனம்ன்றது இயற்றப்பட்டது. அது மூலமாக எல்லா பகுதிகளும் ஒன்றா சேர்த்து இந்தோனேஷியா அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாள் தான். அண்ட் அந்த கொள்கைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இவங்களுக்கான கொள்கைகள், நம்ம எப்படி எப்படிலாம் வாழணும், நம்மளுடைய கலாச்சாரம், சமத்துவம், இந்த மாதிரியான கொள்கைகள்லாம் போட்டாங்க. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஐக்கிய நாடுகள் சபையும் அந்த கடல் சார்ந்த எல்லைகள் அதுக்கான சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு தெரிவித்து அதை அங்கீகாரபூர்வமாக அங்கீகரியும் அங்கீகாரமும் செஞ்சாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் நடந்தது. பட் இருந்தாலும் ஃபஸ்ட் டைமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அந்த ஜுவாண்டா பிரகடனத்து மூலமாக இந்த எல்லா பகுதிகளும் ஒன்றா சேர்ந்தது. அதை தான் நுசந்தரா இந்தோனேஷியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்க டிசம்பர். நெக்ஸ்ட் இன்றைக்கி ஹனுக்கா டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே. இது யூதர்களுடைய ஒரு திருவிழா தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த யூதர்களுக்குன்னு ஒரு கோவில் இருந்தது, அதை ரெண்டு முறை அழிச்சாங்கன்னு. அப்படி ஃபஸ்ட் டைம் அழிச்சதுக்கு அப்புறமா ரெண்டாவது டைமாக அந்த கோவிலை என்ன பண்ணாங்கன்னா, அந்த கி கிமு இரநூறாம் நூற்றாண்டு, அதாவது இப்போத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோவிலை மறுபடியும் மறுசீரமைப்பு செஞ்சு அந்த இடத்துல விளக்குகளாக ஏற்றுனாங்க. அந்த விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு நாள் தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருந்ததான். இது ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டதுனால அதை தொடர்ந்து இந்த ஒரு நாளில் அந்த விளக்குகளை ஏற்றி வைக்கிறதுன்றது ஒரு கான்செப்ட் அவங்க வச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த அணுக்கா அப்படின்ற ஒரு டேட்டில் யூதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எட்டு விளக்குகளை ஏற்றி அதை வழிபாடு நடத்துறது அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படி அவங்களுடைய கோவிலானது முதல் முறை அழிக்கப்பட்டு ரெண்டாவது டைம் மறுபடியும் சீரமைப்பு செஞ்சு செஞ்ச அந்த நாளை தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அணுக்கா டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெருசலேமில் இருக்கக்கூடிய யூதர்களும் அந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய யூதர்களும் செலிப்ரேட் பண்ணுறாங்க டிசம்பர் பதிமூணில். நெக்ஸ்ட் இன்றைக்கி ரிபப்ளிக் டேவை மால்டா செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலில் ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ்னுடைய கண்ட்ரோலுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஐக்கிய ராஜ்யத்தோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த மாதிரி நாங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு ஒரு சுதந்திரம் கொடுங்க அப்படின்ட்டு. அது தொடர்ந்து தொழிலாளர் கட்சின்றது அப்படியே டெவலப் ஆகிட்டு வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அவங்களுக்கு வெற்றியும் கிடைக்குது. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அரசியல் திருத்தங்கள்லாம் செஞ்சு அவங்களுக்கும் ஒரு ரிபப்ளிக் குடியரசாக மாறினாங்க. அதுதான் இன்றைக்கி ரிபப்ளிக் டே அப்படின்னு சொல்லிட்டு மால்டா செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த விளம்பர உலகம் பணத்தின் அடிப்படையில் திணித்து விட்ட ஒரு மாயைனா அது நம்மளுடைய அடையாளம். இந்த வாழ்க்கையை தொடங்குற குழந்தைங்களும் வாழ்க்கையினுடைய முடிவில் இருக்கக்கூடிய பெரியவங்க மட்டும்தான் நம்மளுடைய அடையாளத்தை பார்க்காம நம்மளுடைய பண்பை பார்த்து பழகுறாங்க. மறுபடியும் எல்லாருக்கும் நாளைக்கு சந்திக்கிறது உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் பாண்டியன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.